ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வந்துருச்சு இல்லையா? அதாவது தீபாவளி கொண்டாடுறவங்கெல்லாம் வாங்கியிருப்பாங்களே என்னவோ தெரியல. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பசங்க போயிட்டு வெடி வந்து வாங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதாவது பசங்கள்லாம் சேர்ந்து போயிட்டு இந்த வெடியெல்லாம் தயாரிப்பாங்க பார்த்தீங்களா, சிவகாசி ஏதோ ஒரு ஊருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மதுரைக்கு அந்த பக்கம் தான் சொன்னாங்க. அங்கே போயிட்டு வந்து இந்த வெடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள் என்னென்ன வெடி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே காட்டுறேன் வாங்க. இது இருக்கிறதுலே வந்து எனக்கு பிடிச்ச வெடி ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெடி. வெடி இல்லை, இது வந்து மாத்திரை, இந்த பாம்பு மாத்திரைன்னு சொல்லுவாங்களே, இதை அப்படியே பற்ற வச்சோன்னா ஒரு மாதிரி பிளாக் கலரில் வரும். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து எனக்கு இது பற்ற வைக்க ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ உள்ள பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எங்கே விரும்புகிறாங்க. இங்கே பாருங்கள் என்ன வெடி வாங்கிட்டு வந்திருக்கான் பார்த்தீங்களா, அப்படியே பெரியவங்க வெடிக்கிற வெடியை போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்களேன், இதுதான் அந்த வெடி, இவ்வளோ பெருசாக இருக்குது. இதை வந்து வெடித்தா என்ன ஆகும் பாருங்கள், அப்படியே ரோல் மாதிரி சுற்றி வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைகளையும் வெடிகளை வந்து வாங்குறது பெருசு இல்லை, ரொம்பவே கவனமாக வந்து பார்த்து பத்திரமா வெடிக்க சொல்லுங்கள். ஓகேவா? நீங்களும் பசங்க வெடி வெடிக்கும்போது நீங்கள் கூடவே இருங்க. பெரிய பசங்களாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைங்கள்ட்ட கொடுக்கும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பை பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.